உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெள்ளை வந்து சந்திரனுக்கு உகந்தது. அந்த வெள்ளை சட்டை போட்டு அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு கூலிங்கை கொடுக்கும். வண்ணங்களுக்கும் இறைவனுடைய பிரசாதங்களுக்கும் தொடர்பு இருக்குது.
இறைவனுக்கு
எல்லோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சகிப்புத்தன்மையை கொடுக்கும். ஏன் முகத்தில் மஞ்சள் பூசணும்னா பெண்ணுக்கு மூக்கு மேலே கோவம் வரும். அந்த கோவத்தை சாந்தப்படுத்துறதுக்காக தான் முகத்தில் மஞ்சள் பூசு.
மஞ்சள்.
இயற்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு படுத்தக்கூடியதே வண்ணங்கள். அது அப்புறம் நம்ம ராசி நட்சத்திரத்துக்கு போய் இப்போ காருக்கு போய் இப்போ கிரெடிட் கார்டுக்கெலாம் என்ன கலர் எனக்கு வருமா?
இந்த வண்ணங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
மெரூனு ரெட்டு கருப்புக்கு எச்சரிக்கைன்னு சொல்லி வச்சாங்க. டேய் நீ ரொம்ப ஆடுறா பார்த்துக்க, காற்று கருப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த காலத்துலலாம் திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா கருப்பு கயிறு கொடுப்பாங்க. எதற்கு அப்படின்னா, என் மனசில் ஒரு நாள் கருப்பு இருந்துச்சு, ஓ மனசுலையும் கருப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கருப்பு கயிறை கொடுக்குறதுக்கு தான் அந்த.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகையில பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளோட சேனல்ல தொடர்ந்து பல ஆன்மீக பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆனந்த ஆழ்வார் ஐயா அவர்கள் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கணும்,
வாழ்க்கையில எல்லாருக்குமே வந்து கலர்ஃபுல்லா இருக்கணும் என் வாழ்க்கை அப்படிங்கிறது ஆசை. முக்கியமா வந்து நம்மளுடைய ராசிக்கு நம்மளோட நட்சத்திரத்துக்கு இந்த கலர் பொருந்தும் அப்படிங்கறத நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்போம். ஆனா இந்த கலரையுமே நீங்க பயன்படுத்தலாம், இப்படி பயன்படுத்தலாம், இப்படி பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இன்னும் மேம்பாடுகள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தி, அதாவது இந்த கலர்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான கலர், அதுக்கு என்ன மாதிரியான பயன்பாடுகள் இருக்கு ஐயா?
ரொம்ப சந்தோஷம். முதலில் திருத்தி கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் ஜாதகம், எல்லாத்துக்கும் கலர்ஸு, எல்லாத்துக்கும் கல் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றிக்கிங்க.
எல்லாத்துக்கும்
அது நேமாலஜி ஜெம்மாலஜிலாம் இப்போ வந்தது. அது அப்போ கலர்ஸுகள் வந்து கிடையாதா? வானவில் கூட கலர் கொடுக்குது.
கலர் 7 கலர்
கலர்ஸுகள் வந்து எதற்கு அப்படின்னா வண்ணங்கள், கலர்ஸு கூட நம்ம சொல்லலாம். வண்ணங்கள் எதற்கு அப்படின்னா சாந்தி, அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை, ஏற்புடைய விஷயம், வெல்லக்கூடிய விஷயம், இதை கொடுக்கறது தான் இந்த எண்ணங்கள். இப்போது ஒரு சண்டை வந்துருச்சு அப்படின்னா சமாதானத்துக்கு ஒயிட்டை யூஸ் பண்ணுறோம்.
வெள்ளை
ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு போகிறப்ப அந்த ஒயிட்டை யூஸ் பண்ணோம்னா நம்ம சமாதானம் நம்ம பரபரப்பாக இருப்போம். நான் சொல்லியிருக்கிறேன், வெள்ளை வந்து சந்திரனுக்கு வந்தது. அப்போ நம்ம மனசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பொண்ணு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு பசத்தில் இருக்கும்.
கிடைக்காதா
ஆனால் அந்த வெள்ளை சட்டை போட்டு அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு கூலிங்கை கொடுக்கும். பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான், நம்ம பொண்ணை கட்டி வச்சுருவோம்டா, அல்லது இவன் கொஞ்சம் சால்ட்டினாலும் ஓகே சொல்லிடுவான்டா, இவன் நிறையா படிச்சிருந்தாலும். ஸோ இந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஒரு வசீகரத்தன்மையை நம்ம மேலே ஒரு இறக்க குணத்தை கொடுப்பதற்காக தான் கலரே தவிர, அப்புறம் அதை ராசி நட்சத்திரத்துக்கெல்லாம் அப்புறம் அது.
கொடுக்கும்.
அடுத்து சாண்டல், இதற்கு வெள்ளைக்கு வந்து உபதியை சொல்லலாம்.
ம்.
வண்ணங்களுக்கும் இறைவனுடைய பிரசாதங்களுக்கும் தொடர்பு இருக்குது.
இறைவனுக்கு.
அதனால தான் சொன்னீங்க, அதை திருத்தி கொள்ளுங்க. அடுத்து வந்து சந்தனம். சந்தனம், மஞ்சள் இது எல்லாமே எல்லோ கலரில் வரும். எல்லோ அப்படிங்கிறது வந்து என்ன சார் அப்படின்னா தெய்வீகத்தன்மையா அப்படின்னா, எல்லோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சகிப்புத்தன்மையை கொடுக்கும்.
ஓ.
ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு மாங்கல்யத்தில் வந்து குங்குமத்தையும் வடுகுன்னு சொல்லக்கூடிய நெத்தியிலையும் குங்குமம் வைக்கிறோம். அதே ஜென்ஸுக்கு சந்தனம் வைக்கிறோம்.
முப்பது.
மஞ்சள் எங்கே சார்? மஞ்சள் பூச சொல்கிறோம். இப்போ எல்லாம் மேக்கப் தான் போடுது, யாரும் மஞ்சள் பூசுறதில்ல. ஏன் முகத்தில் மஞ்சள் பூச சொன்னால் பெண்ணுக்கு மூக்கு மேலே கோவம் வரும், சொல்லுன்னு கோவம் வரும்.
ம்.
அந்த கோவத்தை சாந்தப்படுத்துறதுக்காக தான் முகத்தில் மஞ்சள் பூசு அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
மஞ்சள்.
அப்போது கோவம் வந்துச்சுன்னா பபுள்ஸ் வராது, முகம் மாறாது, இப்படி பல்வேறு காரணங்கள் அதில் இருக்குது. அப்போ சகிப்புத்தன்மை, எப்படி சகிப்புத்தன்மைனா அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறக்கா இல்லை, மொதல் அவன் சொல்லி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு அதை ஆராய்வோம். நம்ம தம்பியாக போயிட்டானே, நம்ம ஃப்ரெண்டாக போயிட்டானே அப்படின்னு சொன்னாங்கன்னா மங்கள நிறத்தாலே அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. இப்போது வாழைப்பழம் கூட மஞ்சளாக இருக்குது.
மஞ்சள்.
அதே தான் ஆண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து தனக்கு ஒன்றை பிடிச்சி போச்சுன்னா எதிரி தப்பே பண்ணாலும் மனைவியே தப்பு பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், சகிப்புத்தன்மை கொடுப்பான். அந்த மாதிரி நீ எல்லாத்துலேயும் சகிப்புத்தன்மையாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சந்தனம். ஐயப்பன் காட்டில் உட்கார்ந்துருக்கிறான், ஆனால் அவனுக்கு சந்தனம் ஏன் பிடிக்குதுன்னா நறுமணத்துக்காக மட்டும் இல்லை, சகிப்புத்தன்மை. நம்மளை பார்க்க வரக்கூடிய இத்தனை பேர் கஷ்டப்பட்டு வராங்களே, அவங்களுக்கெல்லாம் வரத்தை கொடுக்கணுமேங்கிறதுக்காக சந்தனம். அதனால அவனுக்கு பிடிச்ச சந்தனத்தை பூசிட்டு வரக்கூடிய எல்லோ.
ம்.
சந்தனம் மஞ்சள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். So yellow. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு. சிகப்புனா எல்லா நேரமுமே நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னா வேலைக்கு ஆகாத ஒரு விஷயம். அப்போது அதுக்கு ஒரு ஆற்றல் சக்தி வேணும். அந்த ஆற்றல் சக்தியை கொடுக்கக்கூடியது அறிவுபூர்வமாக ஆற்றல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சிகப்புன்னு சொல்லக்கூடிய குங்குமம். இப்போ நீங்கள் வந்து அரக்கு கலரில் வைக்கிறீங்கன்னா அது அவாவாளுடைய விருப்பம். பொதுவாக அந்த காலத்தில் உங்கள் அம்மா பாட்டிட்டெல்லாம் கேட்டு பாருங்க, சிகப்பு கலரில் தான் இருக்கும் அந்த குங்குமம். அந்த குங்குமத்தை வந்து நம்ம இட்டுக்கொள்ளுமோ அந்த குங்குமத்தில் வந்து மஞ்சள், தாளம்பூ, இப்படி எண்ணற்ற கற்பூரம், சுண்ணாம்பு, இப்படி எண்ணற்றது கலந்து தான் கொடுப்பாங்க. அது வேதிப்பொருளாக அது வேலை செய்யும் கடந்து. அது இந்த நேரத்தில் என்ன நடக்கலாம், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பரபரப்பாக இருக்கக்கூடாது, பெண்கள் தான் அரசாளணும், யோசனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் ஆண்களும் வந்து குங்குமம் வைத்துக் கொள்வதை நம்ம பழைய காலத்தில் பார்த்துருப்போம் கடந்து.
ம்.
ஸோ இதற்கு வந்து சிகப்பு பிரத்யோகமாக சொல்லப்படக்கூடிய விஷயம். அப்போது இந்த மாதிரி வண்ணங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க. சார் இதுக்கெல்லாம் நான் குங்குமம் வச்சு தான் வம்புடேன், எனக்கு பொட்டு வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய விஷயத்தை கூலிங் ஆக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூக்களை வண்ணங்களை வச்சான் கடவுள். இப்போ கடவுள் சாமந்தி வருது, வாடாமல்லி வருது.
ம். வாடாமல்லி.
வாடாமல்லியில் வந்து வாசனையே கிடையாது, ஆனால் கடவுள் கொடுத்துருவாங்க. ஆனால் சாமி கிடையாது, நல்லா ஜம்முன்னு அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் உடுத்தணுங்கிறதுக்காக தான் ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த்தை கனெக்ட் பண்ணி ஒரு ஆஷ் கலர் அவர் யூஸ் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்கை ப்ளூ பேண்ட்டோ ஒரு ஸ்கை ப்ளூ சேரியோ கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா ஒரு வேகம் பொருந்திய தன்மை இருக்காது. இப்போ பெரும்பாலும் ஜீன்ஸு போட்டாங்கன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா லுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
லுக்கை காட்டிலையும் நிதானம் பொறுமைங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. பிளாக்கு போட்டாங்க அப்படின்னா இந்த கடுமையான பனி வந்து ஊடுருவாது பிளாக்கு, அதுக்காக கருப்பு போட வச்சாங்க.
பிளாக்ல
அதனால காட்டில் போகிறப்ப அந்த பனி தாக்கம் இருக்கக்கூடாது, அந்த வேர்வை ஸ்மெல் இருந்தால் அந்த விலங்கினங்கள்லாம் சீக்கிரம் மோப்பம் கொடுத்து அதை தடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிளாக் ஷேடு அந்த மாதிரி கொடுத்தது.
வந்து பிடிச்சிரும்
ஸோ இந்த மாதிரி இயற்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு படுத்தக்கூடியதே வண்ணங்கள். அது அப்புறம் ராசி நட்சத்திரத்துக்கு போய் இப்போ காருக்கு போய் இப்போ கிரெடிட் கார்டுக்கெலாம் என்ன கலர் எனக்கு வருமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு.
அப்படின்னு
இதை தயவு செய்து திருத்தி கொள்ளுங்கள் கடந்து. அது அந்த மாதிரி பால் எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம். நீங்கள் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வண்ணங்கள்.
ஒவ்வொரு வண்ணங்கள்.
நான் சொன்ன பிறகு தான் நீங்கள் அதை யோசனை பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் இந்த வண்ணங்களை வந்து நம்ம ஒரு சக்ஸஸ், ஒரு தடவை போனேன் சார் நடக்கலை, இன்னொரு தடவை நான் போகணும், அதை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு எல்லோ கலர் பேனாவை நீங்கள் வைத்து கொண்டு போங்கள், அல்லது எல்லோ கலர் கர்ச்சிப்பை வச்சுட்டு போங்கள். உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ளக்கூடிய வாக்குவாதங்கள் குறையும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வேலை கூடிய புண்மை தரும். சார் நான் எல்லோ கலர் சட்டு போனால் பைத்தியக்காரன் பொண்ணு கொடுத்துருவாங்களான்னு சொன்னால் அது ஆகாத ஒரு விஷயம் கடந்து. ஸோ வண்ணங்களுங்கிறது தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் ஆசுவாசப்படுத்துமே தவிர அதீதமான பலனை கொடுக்குங்கிறது எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படலை. அந்த மாதிரி ஒரு தன்மையும் கிடையாது. அதனால தான் கடவுள் 7 வண்ணங்கள் 9 வண்ணங்கள்னு சொல்லி ஒரு வண்ணங்களை கூட ஒரு அளவோடு வச்சுருந்தாங்க.
9 வண்ணங்கள்.
அது கடந்து அந்த பர்பிள் கலரு, மல்டி கலரு இதெல்லாம் எதுக்கு சார்னா, மல்டி கலர்னால் கேதுக்கு உகந்தது. இப்போ கேதுக்குன்னா கதம்ப பூ தான் போடுவோம், எல்லா கலரும் கலந்து.
ம். எல்லார் கலரும்
அப்போது வந்து அது இங்கன்னா அப்போ வந்து என்ன சார் அந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னா, ஒரு விசேஷம் இருக்குன்னா டெக்கரேஷன் பண்ணுறோம். எதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறோம்?
பார்வையாக இருக்கு.
என்ன பருவ ஒரே இதிலே பண்ண மாட்டாங்க, பல பல இதில் பண்ணுவாங்க.
பல பலர்
ஏன் அப்படி ஒரு பர்த்டேனா பல பல. அப்போ என்னன்னா மகிழ்ச்சி எங்கே இருக்கணும், அது கேதுவாக இருந்தாலும் நாணகரகன் மகிழ்ச்சி கொடுக்கணும். அதனால தான் கல்யாணத்துக்கு போகும்பொழுது அந்த பட்டில் எப்படியும் 2-3 கலர் ஆட் ஆயிடும்.
பட்டு கலர்
நம்ம வேணால் சொல்கிறது சிங்கிள் கலர்னு சொல்லிக்கிறது அது. அப்புறம் பார்டரும்பாங்க, அப்புறம் முந்திம்பாங்க, அப்புறம் முடிச்சு போகிறேம்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மகிழ்ச்சியை கூட்டுவதற்கு பல வண்ண கலங்கள் அப்படின்னு சொல்லி இந்த கலர்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆதன் டிவி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஒரு கல் போடுறதுனால நம்ம எல்லா விஷயத்தையும் சாதிச்சிட முடியாது. அதே போல் ஒரு நேமை மாற்றி வைக்கிறனால நம்ம எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிட முடியாது. அதெல்லாம் காட்டிலையும் இந்த கலர் யூஸ் பண்ணி தான் நான் ஜெயிச்சேன்னு இது முடிக்க சரித்திரத்தில் இடமே கிடையாது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சகிப்புத்தன்மையை குறையும் பொழுது இதை பேலன்ஸ் பண்ணிக்கிறது தான். எப்படி ஒரு வண்டியில் டயரில் காற்று இருந்தால் அது அலாயாமல் போகுமோ அந்த மாதிரி தான் அந்த வண்ணங்கள்.
அலாயம் போகும்.
இதெல்லாம் காட்டிலையும் வண்ணங்கள் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அது இந்த வண்ணங்களை வந்து பெண்களுக்கு அழகுபடுத்தி பார்த்தாங்க. பெண்களுக்கு என்ன சார் அழகுபடுத்தி பார்த்தாங்க அப்படின்னா, கருங்கூந்தல், கார்மேக கூந்தல்னா அந்த புருவத்துக்கு மை அப்படின்னா சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் இருக்குது.
இருக்கு.
அதே போல் உதட்டுச்சாயம் அப்படிங்கிறது ஒரு சில இலக்கியங்கள் இருக்குது, அதை நம்ம பெருசுப்படுத்தலை. இப்போ உதட்டுச்சாயம் இல்லாமல் வந்துச்சுன்னா பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் அதற்கு சிகப்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெலாம் அந்த மருதாணி அப்படிங்கிறது வச்சாங்க. ஸோ இதெல்லாம் வண்ணங்களில் சேர்ந்தது. இதெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, நம்மளை பார்க்குறவங்கள நம்மளையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய தன்மையை தவிர நம்ம இது மூலியமாக தான் வெற்றி பெறணும், இதற்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குங்கிறது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை திருத்திக் கொள்ளுங்கள்.
வண்ணங்கள் அப்படிங்கிற பட்சத்துல இவ்வளோ நல்ல வண்ணங்களால இவ்வளோ மாற்றங்கள் இருக்கு, இவ்வளோ நல்லதுகளும் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு விஷயம் நல்லதுன்னு இருந்தா அதுக்கு கெட்டதும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வண்ணங்கள் இந்த வண்ணங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
மீண்டும் சொல்றேன், திருத்திக் கொள்ளுங்கள். வண்ணங்களுக்கு கெட்டதே கிடையாது.
கிடையாது.
எச்சரிக்கை கொடுத்துவதற்காக சிகப்பு வண்ணங்கள்னு சொல்லி வச்சான்.
ம்.
அது இப்போ ஒரு குழந்தை அல்லது ஒரு ரூமில் வந்து எனக்கு படுத்தா தூக்கமே வரலன்னு சொல்றவங்க ஒரு 0 வாட்ஸில் நீல கலர் பல்பு போட்டு பாருங்க, உங்களை அறியாமே தூக்கம் வரும், ஒரு அமைதி கிடைக்கும். அது இப்போ ஒரு அடுப்படியை வந்து இருட்டாக போடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஒரு 0 வாட்ஸில் எல்லோ கலர் இருக்கும்.
அமைதி கிடைக்கும்.
அந்த காலத்தில் அதிகமாக எல்லோ கலர் பல்பு, குண்டு பல்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் போட்டு பாருங்கள், ஒரு தன்மையாக இருக்கும். ஒரு பூஜை ரூமாக இருக்குது அப்படின்னா ஒரு பச்சை கலர் 0 வாட்ஸ் போட்டு பாருங்கள், அங்கே எப்பயுமே ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது தான் இந்த இதனுடைய நோக்கம். அதில் மெரூனு, ரெட்டு, கருப்புக்கு எச்சரிக்கைன்னு சொல்லி வச்சாங்க. அது டேய் நீ ரொம்ப ஆடுற பார்த்துக்க, காற்று கருப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ கருப்புங்கிற அந்த வண்ணம் பேசப்படுது.
ம்.
கருப்புங்கிறது தெய்வமாக இருந்தாலும் காத்துங்கிறது தெய்வமாக இருந்தாலும் கருப்புங்கிறத எச்சரிக்கை பதிவாக வச்சுருக்கிறாங்க.
தெய்வமா கருப்பு எச்சரிக்கை.
ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்ப கருப்பு வேட்டி கட்டிட்டு இந்த ஆட்டம்லாம் போடாதேன்னு உனக்கு எச்சரிக்கை பண்ணுறது அந்த இடத்துல வண்ணங்களை நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம மனதில் ஏற்றுக்க மாட்டேங்கிறோம்.
ம்.
ரோட்டில் போகிறப்ப சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு சிக்னல்னா எச்சரிக்கை, மீறினால் ஒன் ரத்தம் சிந்தி விடும்னு அர்த்தம்.
ஓகே.
அது பயமுறுத்துவதற்காகவோ அல்லது அபங்கம் கொடுப்பதற்காகவோ சொல்லப்பட்ட விஷயம் இல்லை. நம்ம முன்னோர்கள் ஒரு சில விஷயத்தை ரகசியமாகவும் பிறரிடம் சொல்லாமலும் சூட்சமாக வச்சதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பிள்ளை இன்னும் வீம்புக்குன்னே சிக்னல் தாண்டி போயிடுவானுங்க கடந்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தெய்வத்தோட கம்பேர் பண்ணி கருப்பு அப்படிங்கிறது வச்சாங்க. இப்போ அந்த காலத்துலலாம் திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா கருப்பு கயிறு கொடுப்பாங்க.
ம்.
எதற்கு அப்படின்னா பகவானே கருப்பா அப்படின்னு கிடையாது, என் மனதில் இருக்கக்கூடிய கருப்பெல்லாம் நான் நீக்கிட்டேன், என் ஏழுமலையானே நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், என் மனசில் ஒரு நாள் கருப்பு இருந்துச்சு, ஓ மனசுலையும் கருப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கருப்பு கயிறை கொடுக்குறதுக்கு தான் அந்த கருப்பு கயிறு திருப்பதி. இப்போ அதெல்லாம் நடைமுறையில் கிடையாது. அது அதே போல் எண்ணற்ற அம்பாள் கோயிலில் சிகப்பு கலர் கயிறு கொடுப்பாங்க.
நடைமுறையில்.
அந்த சிகப்பு கலர் கையில் ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ கையில் கட்டிக்கிறப்ப நமக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, நம்மளுடைய உத்வேகம் கூடும், எச்சரிக்கை உணர்வு கூடும். நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம், நம்ம ரொம்ப மனைவியை திட்டுறோம், நம்ம ரொம்ப இதுவாக இருக்கிறோம், நம்ம உடம்புல எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத அதை கூட மணிக்கட்டில் கட்டுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். மனைவி.
விஞ்ஞானமும் ஜோதிடமும் தெய்வீகமும் ஒன்றோடைய ஒன்று தொடர்புடையது. அதில் ஒரு பகுதி தான் இந்த வண்ணங்கள்.
கண்டிப்பா சார். வண்ணங்களை பத்தி நிறைய பேருக்கு இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். வண்ணங்கள் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம போடுற ட்ரெஸ்ஸு இது ஏதோ வைக்க சொல்றாங்க முன்னோர்கள், நம்மளும் வைக்கிறோம், அதை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாங்க. நான் அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல பதிலை கொடுக்கக்கூடிய வீடியோவா அமைஞ்சிருந்தது. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய நல்ல விஷயங்களை நம்மளோட நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.
வண்ணங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலையும் வாழ்க்கையில் செழிப்பை கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.